A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா twelfth சிறப்பு தமிழ் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் அது யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ twelfth சிறப்பு தமிழ் வந்து ஏன் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் தமிழில் ஒரு ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் நீங்கள் வந்து போகணுன்னா கண்டிப்பாக வந்து லெவல்த் அண்ட் twelfth சிறப்பு தமிழ் படித்து தான் ஆகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா லெவல்த் அண்ட் twelfth சிறப்பு தமிழ் புக்ஸும் வந்து நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கொடுக்குற அப்ஜெக்டிவ்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தாலே போதும், நீங்கள் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து லைன் பை லைன் எடுத்து தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சப்போஸ் வந்து இதுக்கு முன்னாடியே முன்னாடி இருக்கிற வீடியோஸ் வந்து யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், க பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பார்ட் பார்ட் வந்து கொடுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னா twelfth சிறப்பு தமிழில் ஃபஸ்ட்டு இயல் அந்த அஞ்சு பார்ட்டில் வந்து கவர் ஆகிருக்கும். இப்போது ஆறாவது பார்ட்டில் இயல் ரெண்டு கதையியல், அந்த இயல் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழில் இப்போ புதினங்கள்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த புதினங்களோட வரலாறு, அது எந்தெந்த புதினங்கள் வந்து யார் யார் இயற்றினாங்க, அதோட ஹிஸ்ட்ரி தான் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி வாங்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு வந்து யாராச்சும் மெட்டீரியல்ஸ் வந்து இல்லாமல் இருந்தீங்கன்னா நம்ம telegram குரூப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலும் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து இருக்குது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நம்ம telegram குரூப்பில் வந்து ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய Telegram number and WhatsApp number கொடுக்குறேன். எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதுமாதிரி நான் குரூப்பில் ஆட் ஆகணும்னு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களை வந்து நான் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவேன். நீங்கள் வந்து telegram join பண்ணி ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தமிழ் இலக்கியங்கள் தொடங்க தொடக்க காலத்தில் டேஸ் வடிவங்களாகவே வெளியிடப்பட்டன. ஆப்ஷன் ஏ கவிதை வடிவம், ஆப்ஷன் பி இசை வடிவம், ஆப்ஷன் சி நாடக வடிவம், ஆப்ஷன் டி அனைத்தும். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கவிதை வடிவம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பேச்சு மொழியிலும் உரைநடையிலும் இலக்கியங்களை படைக்கலாம் என்னும் நிலை யாருடைய வருகைக்கு பின் தோன்றியது? ஆப்ஷன் ஏ ஆங்கிலேயர்கள், ஆப்ஷன் பி ஐரோப்பியர்கள், ஆப்ஷன் சி பிரெஞ்சுக்காரர்கள், ஆப்ஷன் டி கிறிஸ்துவர்கள். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஐரோப்பியர்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ் உரைநடை இலக்கியம் சார்ந்த கோட்பாடுகள் யாருடைய காலம் முதலாகவே இருந்து வந்துள்ளன? Option A Tolkappiyar, option B Nannular, option C Thiruvalluvar, option D Jayakondar. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தொல்காப்பியர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ் இலக்கியத்தில் காணப்படும் உரைநடை சார்ந்த எண்ணங்கள் எது? ஆப்ஷன் ஏ பாட்டிடை வைத்த குறிப்பு, ஆப்ஷன் பி உரையற்ற பாட்டுடைய செயல், ஆப்ஷன் சி உரை வகை, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஐரோப்பியர்கள் தங்களின் தொடக்க கால புதினங்களுக்கு டேஷ் என்னும் சொல்லாட்சிகளை பயன்படுத்தினர். ஆப்ஷன் ஏ வரலாறு, ஆப்ஷன் பி சரித்திரம், ஆப்ஷன் சி அடிமை, ஆப்ஷன் டி உயர்வு. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. தமிழறிஞர்கள் வந்து என்ன சொல்லாட்சிகளை பயன்படுத்தினாங்கன்னு கேட்டாங்கன்னா வரலாறு. தமிழறிஞர்கள் வந்து வரலாறு என்ற சொல்லாட்சியை பயன்படுத்தினாங்க. ஐரோப்பியர் வந்து சரித்திரம் என்ற சொல்லாட்சிகளை வந்து பயன்படுத்தினார்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புதினம் எவ்வகையை சார்ந்த படைப்புகளில் ஒன்று? ஆப்ஷன் ஏ மரபு கவிதை, ஆப்ஷன் பி புது கவிதை, ஆப்ஷன் சி புனைக்கதை, ஆப்ஷன் டி அனைத்தும். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புனைக்கதை. ஸோ புனைக்கதை வகைகளில் தான் ஒன்று. புதினம் வந்து புனைக்கதை வகையை சார்ந்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சந்திரிகையின் கதை என்ற புதினம் யாருடையது? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kannadasan, option D Kandasamy. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாரதியார். பார்த்துக்கோங்க, சந்திரிகையின் கதை என்ற புதினம் வந்து யாருடையதுன்னு கேட்டாங்கன்னா பாரதியார். அது முது அது ரிலேட்டடாக ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்கள் ப்ராக்கெட்டில். ஸோ முற்று பெறாமலே முதல் பாகத்துடன் முடிவடை முடிந்து விடுகிறது. கேட்பாங்க. சப்போஸ் வந்து இதுமாரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கேட்கலாம், கூற்று ஒன்று கூற்று ரெண்டு அது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். இப்போ சுந்தரிகையின் கதை என்ற புதினம் வந்து பாரதியாரது. இது முற்று பெறாமலே முதல் பாகத்துடன் முடிந்து விடுகிறது. ஸோ முடிந்து விடவில்லை அதை மாரி கூட கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சந்திரிகையின் கதை என்ற புதினம் எந்த ஆண்டு படைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. பாரதியின் இறுதிக்கால நூலாக அறியப்படுகிறது. ஸோ நல்லா பார்த்துக்கும்போது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. பாரதியின் இறுதிக்கால நூலாக அறியப்படும் நூல் அப்படி என்னன்னு கேட்டாங்கன்னா சந்திரிகையின் கதை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். தமிழின் முதல் புதினமா புனிதமான பிரதாப முதலியார் சரித்திரத்தை மாயூரம் வேதநாயகர் எழுதிய ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது. இந்த கொஸ்டின்லேயே பாருங்கள், நிறைய இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். தமிழில் முதல் புதினம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரதாப முதலியார் சரித்திரம். அதை வந்து அதோட ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா மாயூரம் வேதநாயகர். ஸோ எந்த ஆண்டு வந்து படைக்கப்படுதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது.
இந்த மாயு மாயூரம் வேதநாயகர் இருக்காருங்களே, அது இது வந்து யா இவரை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி வந்து சொல்லணும்னா, நம்ம ஆக்டர் விஜய் ஆண்டனி இருக்காருங்க இல்லையா, அவங்க அப்பாவோட தாத்தாவோட தாத்தா தான் வந்து இந்த மாயூரம் வேதநாயகர். விஜய் ஆண்டனியா கூட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பார் இதை பற்றி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கமலாம்பாள் சரித்திரம் என்ற புதினத்தை ராஜமை ராஜமையரால் எழுதப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆ மாதவையால் பத்மாவதி சரித்திரம் என்ற புதினம் படைக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சமூக சீர்திருத்த புதினங்களுக்கு தொடக்க புள்ளியாக அமைந்த புதினம் எது? ஆப்ஷன் ஏ பிரதாப முதலியார் சரித்திரம், ஆப்ஷன் பி கமலாம்பாள் சரித்திரம், ஆப்ஷன் சி பத்மாவதி சரித்திரம், ஆப்ஷன் டி முத்து மீனாட்சி. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முத்து மீனாட்சி. அதோட ஆசிரியர் வந்து மாதவையா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பெண்களுக்கான புதினங்களை எழுதியவர்? Option A Vaimu Kothainayaki Ammal, option B Rajamaiyar, option C Vaduvur Duraisamy, option D Kuppusamy. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வைமு கோதநாயகி அம்மாள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இது வந்து நீங்கள் பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து புரியாது. நீங்கள் தனியாக ஒரு நோட் போட்டு கண்டிப்பாக இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரிவைஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ தான் வந்து புரியும். நீங்கள் அப்படியே வீடியோஸாக பார்த்தீங்கன்னா க இதில் வந்து நிறைய புதினங்கள் இருக்குது, நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்ரும். நீங்கள் தனியாக வந்து ஒரு நோட் ஒன்று போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். தமிழ் புதின இலக்கிய வளர்ச்சியில் பெரியதொரு திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் யார்? Option A J R Rangaraju, option B கல்கி, option C Vaduvur Duraisamy, option D Kuppusamy. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கல்கி. தமிழ் புதின இலக்கிய வளர்ச்சியில் பெரியதொரு திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் வந்து கல்கி. கல்கியை வந்து புத்தக வாசிப்பாளர்கள் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தெரியும். கல்கியை வந்து கல்கியை பற்றி நிறைய தெரிஞ்சிருப்பாங்க. இப்போ பொன்னியின் செல்வன் இருக்குங்க இல்லையா நாவல், அந்த நாவலை எழுதுனது வந்து இப்போ கல்கி தான் எழுதியிருப்பார். அதை தான் வந்து இப்போ மணிரத்னம் வந்து திரைப்படமாக எடுத்திருப்பார்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்திய தேசிய எழுச்சி, தமிழ் கலாச்சாரம் மறுமலர்ச்சி, சமூக சீர்திருத்த நோக்கு ஆகியவற்றை தம் படைப்புகளில் இணைத்து கொண்டவர் யார்? Option A Pudhumaipithan, option B கல்கி, option C Jayakanthan, option D Sankaran. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கல்கி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கல்கியின் சமூக புதினம் எது? Option A Thiyagabhoomi, option B Alaiyosai, option C Kalvanin Kadhali, option D அனைத்தும் சரி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மகுடபதி, பொய்மான் கரடு இது எல்லாமே வந்து கல்கியோட சமூக புதினம், சமூகத்தை பற்றிய புதினம். அடுத்த கொஸ்டின், கல்கியின் வரலாற்று புதினம் எது? ஆப்ஷன் ஏ பார்த்திபன் கனவு, ஆப்ஷன் பி சிவகாமியின் சபதம், ஆப்ஷன் சி பொன்னியின் செல்வன். இப்போ தான் வந்து பொன்னியின் செல்வன் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அடுத்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பார்த்துக்கோங்க, கல்கியோட சமூக புதினம் என்ன, ஸோ வரலாற்று புதினம் என்ன, அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ராஜதிலகம் என்ற வரலாற்று புதினத்தை படைத்தவர் யார்? Option A Sandilyan, option B Karunanidhi, option C Kannadasan, option D கல்கி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சாண்டில்யன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரோமபுரி பாண்டியன் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? Option A Sandilyan, option B Karunanidhi, option D கல்கி, ஆப்ஷன் டி கண்ணதாசன். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கருணாநிதி. இது வந்து பார்த்துக்கோங்க, நமக்கு வந்து இதெல்லாம் வந்து நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து யூஸ் ஆகும். இப்போ கருணாநிதி புதினம் என்னன்னு கேட்டால் நமக்கு தெரியணும். ரோமாபுரி பாண்டியன் ஆல்ரெடி வந்து ஜிஎஸ் கொஸ்டின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க, அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், சேரமான் காதலி என்ற புதினத்தின் ஆசிரியர். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கண்ணதாசன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காந்திய லட்சியங்களை முன்னிலைப்படுத்தி தமிழில் புது புதின புதினங்கள் எழுதிய முன்னோடி. Option A Kasi Venkataramani, option B Mu Varadarasanar, option C கல்கி, ஆப்ஷன் டி அகிலன். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ காசி வெங்கட்ரமணி. அவரோட புதினங்கள் வந்து பார்த்துக்கோங்க. தேசபக்தன் காந்தன், முருகன் ஓர் உழவன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மு வரதராசனின் படைப்பு எது? ஆப்ஷன் ஏ அகல் விளக்கு, ஆப்ஷன் பி கல்லோ காவியமோ, ஆப்ஷன் சி கரித்துண்டு நெஞ்சில் ஒரு முள், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதுக்கான ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. நிறைய புதினங்கள் இருக்கும், நிறைய ஆசிரியர்கள் இருக்கும், போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஜஸ்ட் ஒன்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்து வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஆல்ரெடி நம்ம எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. சித்திரப்பாவை என்ற புதினத்திற்காக அகிலன் ஞானபீடு விருது பெற்ற ஆண்டு. ஸோ ஞானபீடு தான் இலக்கியத்திற்கான ரொம்ப உயரிய விருது, ஞானபீடு விருது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது. இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னென்னு பாருங்கள். சித்திரப்பாவை என்ற புதினத்திற்காக அகிலன் ஞானபீடு விருது பெற்ற ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புதினத்தில் நாயகன் நாயகிகளின் சித்தரிப்புகளை யாருடைய படைப்புகளில் காணலாம்? ஆப்ஷன் ஏ நா முத்துக்குமார், ஆப்ஷன் பி மு வரதராசனார், ஆப்ஷன் சி நா பார்த்தசாரதி, ஆப்ஷன் டி வைத்தியநாதன். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நா பார்த்தசாரதி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கிராமத்து வாழ்க்கையை கூறும் புதினங்களை தந்தவர் யார்? Option A Akilan, option B Na Parthasarathy, option C கல்கி, ஆப்ஷன் டி ஆர் சண்முக சுந்தரம். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா option D R Shanmuga Sundaram. So அவரோட புதினங்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. நாகம்மாள், பூவும் பிஞ்சும், அழகிய அழகிய கோலங்கள், ஸோ அழியா கோலங்கள், சாரி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ உளவியல் அடிப்ப அடிப்படையிலான புதினங்களை படைத்தவர். ஸோ உளவியல்னால் எதுவும் இல்லாமல் சைக்காலஜிக்கலாக. Option A Manoharan, option B Jayabalan, option C Sukumaran, option D V Venkatram. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option D D V Venkatram. So உளவியல் அடிப்ப அடிப்படையிலான புதினங்களை படைத்தவர் வந்து வி வெங்கட்ராம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொது உடைமை சமூக விடுதலை நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட இலக்கியங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ புனைவு இலக்கியம், ஆப்ஷன் பி முற்போக்கு இலக்கியம், ஆப்ஷன் சி தற்கால இலக்கியம், ஆப்ஷன் டி அனைத்தும். இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முற்போக்கு இலக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொது உடைமை பற்றி முதலில் பேசிய இலக்கியம் எது? ஆப்ஷன் ஏ ஐரோப்பிய இலக்கியம், ஆப்ஷன் பி ஆங்கிலேய இலக்கியம், ஆப்ஷன் சி ரஷ்ய இலக்கியம், ஆப்ஷன் டி கிரேக்க இலக்கியம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரஷ்ய இலக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழில் முற்போக்கு புதினங்களை முதலில் தந்தவர் யார்? Option A Jayakanthan, option B Na Parthasarathy, option C Thomu C Raghunathan, option D Akilan. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தொமுசி ரகுநாதன். தமிழில் முற்போக்கு புதினங்களை முதலில் தந்தவர் வந்து தொமுசி ரகுநாதன்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பஞ்சும் பசியும் என்ற புதினத்தின் ஆசிரியர்? Option A Thomusi Raghunathan, option B Jayakanthan, option C Akilan, option D Kannadasan. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொமுசி ரகுநாதன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இவருடைய ஜெயகாந்தனோட படைப்பை பற்றி ஆல்ரெடி நம்ம டென்த்து நியூ புக்லேயே நம்ம படிச்சிருப்போம், நியூ புக் தமிழ்லேயே படிச்சிருப்போம். இதுலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து புக்கில் இருக்கிறது அதில் கொஞ்சம் ரிப்பீட் ஆகிருக்கு. அதனால் வந்து அவரோட படைப்புகளை வந்து நான் அதிகமாக இதில் வந்து இன்க்ளூட் பண்ணல. ஸோ ஜெயகாந்தனோட படைப்பு இது. ஆப்ஷன் ஏ ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஆப்ஷன் பி சில நேரங்களில் சில மனிதர்கள், option C Sundarakandam, option D அனைத்தும். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும். வட்டார புதினம் எழுதும் வழக்கை தோற்றுவித்தவர்? Option A Alagirisamy, option C C option B Shanmuga Sundaram, option C Ki Rajanarayanan, option D Pliny. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சண்முக சுந்தரம். ஸோ அவருடைய புதினம் என்னென்னு பார்த்துக்கோங்க, நாகம்மாள் அறுவடை. அடுத்தது இதுவும் ஆல்ரெடி ப படிச்சிருப்போம். ஸோ கோபால கிராமம் என்ற புதினம் யாருடையது? Option A K Rajanarayanan, option B Perumal Murugan, option C Shanmuga Sundaram, option D Supra Bharathimaniyan. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கி ராஜநாராயணன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஏறுவெயில் என்ற புதினத்தின் ஆசிரியர்? Option A Perumal Murugan, option B Shanmuga Sundaram, option C Solai Sundara Perumal, option D Supra Bharathimaniyan. இதுக்கான ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெருமாள் முருகன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். செந்நெல் என்ற புதினத்தின் ஆசிரியர்? Option A Solai Sundara Perumal, option B Jaishankar, option C Vallikannan, option D Kumaran. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சோலை சுந்தர பெருமாள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சாயத்திரை என்ற புதினத்தின் ஆசிரியர்? Option A Supra Bharathimaniyan, option B Arunagiri, option C Kannan, option D Velakumaran. அதுக்கான ஆன்சர் வந்து option A Supra Bharathimaniyan. So Sayathirai என்ற புதினத்தின் ஆசிரியர் வந்து சுப்ர பாரதிமணியன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கருக்கு, சங்கதி, வண்ணம் போன்ற புதினங்களை படைத்தவர்? Option A Bama, option B கல்கி, option C Akilan, option D Nakulan. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாமா.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பாமா முதன் முதலில் எந்த புதினத்தை எழுதினார்? ஆப்ஷன் ஏ கோவேறு கழுதைகள், option B Arumugam, option C செல்லாத பணம், ஆப்ஷன் டி செடல். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கோவேறு க கழுதைகள். அடுத்தது சரியாக பொருந்தியது எது? ஓ, யார் யார் என்னென்ன புதினம் எழுதியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். சிவகாமி ஆனந்த தாயி பழையன கழிதல், சோ தர்மன் கூகை தூர்வை, கணேசன் உப்பு வயல், அழகிய பெரியவன் தகப்பன் கொடி. இது எல்லாமே வந்து சரிதான், அனைத்தும் சரி. அடுத்தது சுஜாதாவின் படைப்பு எது? ஆப்ஷன் ஏ கரையெல்லாம் செண்பகப்பூ, ஆப்ஷன் பி கனவு தொழிற்சாலை, ஆப்ஷன் சி ரத்தம் ஒரு ஒரே நிறம். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மனசலனங்களையும் உறவு சிக்கல்களையும் மையமாக கொண்ட படைப்புகள் எழுதியவர்? Option A Balakumaran Balakumaran, option B Sujatha, option C கல்கி, ஆப்ஷன் டி மனோகரன். அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாலகுமாரன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ராஜராஜ சோழனை பற்றி உடையார் என்னும் வரலாற்று புதினம் எழுதியவர்? Option A Jayakanthan, option B Vairamuthu, option C Vaali, option D Balakumaran. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாலகுமாரன். ராஜராஜ சோழனை பற்றி உடையார் என்னும் வரலாற்று புதினம் எழுதியவர் வந்து ஆப்ஷன் டி பாலகுமாரன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புதின இலக்கியத்தின் பன்முகத்தன்மையை வெளிக்கொணர்ந்தவர் யார்? Option A Pichamurthy, option B Shanmuga Sundaram, option C Jeyamohan, option D Jayakanthan. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜெயமோகன். புதின இலக்கியத்தின் பன்முகத்தன்மையை வெளிக்கொணர்ந்தவர் வந்து ஜெயமோகன். ஜெயமோகன் ஜெயகாந்தன் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்ட புதினம் எது? Option A Upapandavam, option B Udaiyar, option C Nedunguruthi, option D Sancharam. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உபபாண்டவம். இதோட ஆசிரியர், இந்த புதினத்தோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். இதில் வந்து உபபாண்டவம், நெடுங்குருதி, அப்புறம் வந்து ச சஞ்சாரம், இந்த மூன்று புதினத்தோட ஆசிரியர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் தான். இந்த உடையார் மட்டும் இந்த ராஜராஜ சோழனை பற்றி பாடின பாடினது, அதோட ஆசிரியர் வேறு. அடுத்தது பாருங்கள்.
மதுரை மாவட்ட குற்ற பரம்பரை பற்றி பேசும் புதினம் எது? Option A Upapandavam, option B Udaiyar, option C Nedunguruthi, option D Sancharam. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நெடுங்குருதி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். எஸ் ராமகிருஷ்ணன் சாஞ்சாரம் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாட அகாடமி விருது பெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபது, ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சாஞ்சாரம் வராது, சஞ்சாரம், அது கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குள்ளச்சித்தன் சரித்திரம் பகடையாட்டம் என்ற புதினத்தை படைத்தவர்? Option A M Yuvan, option B Ramesh, option C Raghuram, option D Kannan. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எம் யுவன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கல்கியின் அலையோசை என்ற புதினம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அகல் விளக்கு என்ற புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்? Option A Jayakanthan, option B Na Parthasarathy, option C Akilan, option D Mu Varadarajan. இதன் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மு வரதராஜன். இந்த கொஸ்டின் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மு வரதராஜன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அகிலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு எந்த படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆப்ஷன் ஏ வேங்கையின் மைந்தன், ஆப்ஷன் பி சமுதாய நீ வீதி, ஆப்ஷன் சி வேருக்கு நீர், ஆப்ஷன் டி குருதி புனல். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வேங்கையின் மைந்தன். இந்த புக்ஸில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ சாகித்ய அகாதமி விருது பெற்ற புதினங்கள், ஸோ எந்தெந்த புதினம், ஸோ அதோட ஆசிரியர், சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு, இதெல்லாம் வந்து ஒன்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து நம்ம எக்ஸாம்ஸ்க்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்ஸ் இருக்குன்னா அதை லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் சாகித்ய அகாடமி யார் விருது பெற்றிருந்தாங்க, ஸோ எந்த நூலுக்காக பெற்றாங்க, யார் வாங்கினாங்க, அதை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் போதும். மற்றதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் ஒன்ஸ் இது பார்த்துக்கிட்டா போதும். லா ஃபாஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் லாஸ்ட் ஒரு மூணு வருஷம் யார் வாங்கினாங்க, ஸோ எந்த நூலுக்காக எந்த படைப்புக்காக வாங்கினாங்க, அதை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சாகித்ய அகாடமி விருது, ஞானபீட விருது, ஸோ இந்த ரெண்டு விருதுலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்குறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. இப்போ நம்ம புக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போது twelfth சிறப்பு தமிழ் புக்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதினம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யார் எந்தெந்த இயர் வந்து அகாடமி விருது, சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. வாங்க வந்து அதுவே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அலையோசை அந்த புதினத்துக்காக அதோட எப்போ அல் கல்கி வந்து எப்போ வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அப்புறம் அகல் விளக்கு அந்த புதினத்திற்காக மு வரதராசன் எந்த ஆண்டு வாங்கியிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து அகிலன், அகிலன் வந்து எந்த படைப்புக்காக வாங்கியிருக்காரு? வேங்கை வேங்கையின் மைந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இது பார்த்தீங்கன்னா இது இது சொன்னால் கொஞ்சம் வீடியோஸ் வந்து லென்த்தாக போகும். நான் அப்படியே இது பண்ணுறேன், நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம சேனல் வந்து இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். Okay, thank you.